Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, உங்ககிட்ட ரொம்ப நல்லா பேசிகிட்டு இருந்த நபர் வந்து இப்போ உங்ககிட்ட பேச மாட்டேங்கிறாங்க. உங்கள் ரெண்டு பேருக்கு இடையில சண்டை வந்து நீங்கள் பிரிஞ்சிட்டீங்க. உங்கள் மேலே ரொம்ப கோவமாக இருக்காங்க, பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க, கால் பண்ணால் கூட வந்து உங்களுக்கு ப்ராப்பராக ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னா இதை நீங்கள் செஞ்சாலே போதும், ஒரு மணி நேரத்தில் இது உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். இந்த மெத்தடை வந்து யாருக்கு வேணும்னாலும் நீங்கள் பயன்படுத்தலாம். உங்ககிட்ட நல்லா பேசிகிட்டு இருந்த நபர் வந்து இப்போ சரியாக பேச மாட்டேங்கிறாங்க, கால் பண்ணுறது கிடையாது, மெசேஜ் பண்ணுறது கிடையாது, உங்களை பற்றின சிந்தனையே அவங்க இல்லாமல் இருக்காங்க அப்படின்னா தாராளமாக பயன்படுத்துங்க. நீங்கள் இந்த மெத்தடை யாருன்னே தெரியாத ஒரு நபருக்காக பயன்படுத்தினீங்கன்னா வேலை செய்யாது. உங்களுக்கு அந்த நபரை ரொம்ப நல்லா தெரிஞ்சிருக்கும், அந்த நபருக்கு நீங்கள் யாருன்னே தெரிஞ்சிருக்காது. இந்த மாதிரி சமயத்தில் செஞ்சீங்க அப்படின்னா இது உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்காது. ரெண்டு பேரும் பேசியிருக்கணும், பழகி இருக்கணும், நீங்கள் யாருன்னு அந்த நபருக்கு ரொம்ப நல்லா தெரிஞ்சிருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் வேலை செய்யும். இந்த மெத்தடை வந்து நீங்கள் எந்த டேயில் வேணாலும் ஸ்டார்ட் பண்ணலாம். எந்த நேரத்தில் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும் அப்படின்னா நைட்டு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி தான் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். நீங்கள் எப்போ தூங்குவீங்களோ 10 நிமிஷத்துக்கு முன்னாடி இந்த மெத்தடை நீங்கள் செஞ்சுருங்க. இந்த மெத்தடுக்கு உங்களுக்கு தேவைப்படுறது ஒரு A4 sheet paper தேவைப்படும். ஒயிட் கலர் பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் ரிலேஷன்ஷிப்புக்காக இதை செய்கிறீங்க அப்படின்னா ரெட் கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. ஒன் சைடு லவ்வில் இருக்கிறவங்களும் ரெட் கலர் பென் வந்து பயன்படுத்திக்கலாம். நீங்கள் நண்பர்களுக்காக பண்ணுறீங்க இல்லை வேறு ஒரு பர்சனுக்காக நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா ப்ளூ கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. அமைதியான ஒரு பிளேஸை வந்து சூஸ் பண்ணுங்கள். யாரும் உங்களை டிஸ்டர்ப் பண்ணாத மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. நீங்கள் தூங்கக்கூடிய உங்கள் பெட்டில் உட்காந்துட்டு கூட இந்த மெத்தடை நீங்கள் தாராளமாக செய்யலாம். இந்த மெத்தடை நீங்கள் செய்கிறப்ப நீங்கள் ரொம்ப பாசிட்டிவாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய இந்த மேனிஃபெஸ்டேஷனில் உங்களுக்கு முழு நம்பிக்கை இருக்கணும். உங்களுக்கு முழு நம்பிக்கை இருந்து நீங்கள் உங்களை முதல்ல நம்பி இதை செஞ்சீங்க அப்படின்னா இது நிச்சயமாக உங்களுக்கு 100% வேலை செய்யும். ஏன்னா உங்களை நீங்கள் நம்பி இதை நீங்கள் செய்கிறப்ப என்ன ஆகும்னா உங்ககிட்ட இருந்து வரக்கூடிய அந்த வைப்ரேஷன் வந்து இன்னும் அதிகமான பாசிட்டிவான எண்ணங்களை வந்து உருவாக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த எனர்ஜி எல்லாமே ரொம்ப பாசிட்டிவாக மாறும். உங்களை சுற்றி பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷனில் வந்து நீங்கள் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அதுக்காக தான் நீங்கள் எப்போவுமே வந்து ஒரு manifestation பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு பயம் இருக்கக்கூடாது, பதட்டம் இருக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அறகுறையான நம்பிக்கையும் இருக்கக்கூடாது. முழுமையான நம்பிக்கை உங்களுக்கு இருக்கணும். என்னால் முடியும், இதை நான் செய்வேன், எனக்கும் இது வந்து சாத்தியம்தான் அப்படின்னு உங்கள் மேலேயே நீங்கள் அளவுக்கு அதிகமான நம்பிக்கைகளை வச்சு நீங்கள் செய்கிறப்ப உங்ககிட்ட இருந்து வரக்கூடிய அந்த எனர்ஜி வந்து உங்கள் பர்சன்கிட்ட போய் சேரும். அதாவது இப்போ உங்கள் பர்சனுக்கு உங்களை விடையுமே எனர்ஜி அதிகமாக இருந்து அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய manifestation எல்லாமே வந்து ரொம்ப டிலே ஆகும். அவங்களுடைய எனர்ஜி எப்போ டல் ஆகுதோ அப்போ தான் இது வந்து வேலை செய்யும். அதுக்காக தான் உங்கள் பர்சனை விடையுமே எப்போவுமே உங்களுடைய எனர்ஜியை வந்து அதிக லெவலில் வச்சுருக்க சொல்கிறது. அப்போ தான் ஒரு manifestation வந்து வேலை செய்யும். நீங்கள் அதுக்காக எப்போவுமே பாசிட்டிவாக இருக்கணும். பாசிட்டிவான எண்ணங்களில் மட்டும்தான் வந்து நீங்கள் பேசணும். உங்களுக்கு அந்த பர்சனுக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த தேவையில்லாத நெகட்டிவிட்டி, எதுக்காக பிரிஞ்சோம் அதை பற்றியெல்லாம் நீங்கள் யோசிக்கக்கூடாது.
உங்களுக்கு என்ன வேணும், சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எப்போவுமே அந்த பர்சனை நினைக்கிறப்போ நீங்கள் பாசிட்டிவாக நினச்சாலே போதும். உங்கள் ரெண்டு பேருக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த வேவ்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து ரொம்ப சூப்பராக மாறும். அழகான ஒரு பாண்டிங்கை வந்து கிரியேட் பண்ணி கொடுக்கும். உங்கள் மேலே இருக்கக்கூடிய கோபம், வெறுப்பு எல்லாமே அந்த பர்சனுக்கு மாறும். இப்போ என்னத்தான் அவங்க கோபமாகவும் வெறுப்பாகவும் பேசினாலுமே ஒரு சில நேரத்தில் உங்களை பற்றின எண்ணங்கள் வரப்போ உங்களை பற்றின அந்த அழகான love, நீங்கள் அவங்க மேலே காட்டின கேர், இது எல்லாத்தையுமே அவங்க வந்து நினச்சி பார்க்க ஆரம்பிப்பாங்க. அதுக்காக தான் எப்போவுமே அவங்கள பற்றி நினைக்கிறப்ப பாசிட்டிவாக நினைக்கணும்னு சொல்கிறது. நீங்கள் நெகட்டிவாக யோசிக்கிறீங்க, ரொம்ப கவலையாக இருக்குது, அதாவது அவங்க என்கிட்ட பேச மாட்டேங்கிறாங்களே, என்னை வெறுத்துட்டாங்களே, கோவமாக இருக்காங்களே அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டே இருந்தீங்கன்னா திரும்ப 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 அவங்க உங்களை பற்றி நெகட்டிவாக தான் நினைப்பாங்க, கோவமாக தான் பேசுவாங்க, ரொம்ப வெறுப்பாக தான் உங்ககிட்ட நடந்துப்பாங்க, விலகி தான் போவாங்க. அதனால் நீங்கள் உங்களை முதல்ல சரி பண்ணிக்கணும். உங்களுடைய எண்ணங்களை சரி பண்ணிக்கோங்க. எண்ணம் போல் வாழ்க்கை. நீங்கள் எந்த எண்ணத்தை வந்து விதைச்சி நீங்கள் வரீங்களோ அதே மாதிரி தான் நீங்கள் எல்லாத்தையுமே அட்ராக்ட் பண்ணுவீங்க. அது மட்டும் இல்லாமல் நல்லா புரிஞ்சுக்கணும், உங்கள் பர்சனுடைய எனர்ஜி வந்து உங்களை விடையுமே அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அவங்கள ஈர்க்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துப்பீங்க. சரி, அதுக்காக தான் உங்களுடைய எனர்ஜி லெவலை வந்து அதிகப்படுத்த சொல்கிறது. நீங்கள் எடுத்து வச்சிருக்கக்கூடிய அந்த பேப்பரில் வந்து இதை நீங்கள் வரையணும். இப்போ உங்களுக்கு வீடியோ ஸ்க்ரீன்லேயே வரும், பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நடுவில் வந்து உங்கள் பர்சனுடைய பேரை வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. அடுத்து இந்த ஆரோ மார்க் வந்து நீங்கள் போடணும். போட்டுட்டு அந்த ஆரோ மார்க்குக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா உங்கள் பேரை வந்து நீங்கள் எழுதணும். உங்களை உங்கள் பர்சன் என்ன நேமில் அதிகமாக கூப்பிடுவாங்களோ அந்த பெட் நேம் கூட நீங்கள் எழுதிக்கலாம். இங்கே உங்கள் பர்சன் எழுதியிருக்குல்ல நடுவில், அந்த இடத்துல உங்கள் பர்சனுடைய நிக் நேம் கூட நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். இந்த மாதிரி தான் கரெக்டாக இந்த இமேஜில் எப்படி வரைஞ்சிருக்கோ அதே மாதிரி ஆரோ மார்க்கு போட்டுட்டு அதுக்கப்புறமா வேவ் மாதிரி வருது பாருங்கள் அலைவரிசையில், அந்த ஆரோ மார்க்கும் நீங்கள் மறக்காமல் போட்டுறணும். நீங்கள் இதை வரைகிறப்போ உங்கள் பர்சனை சுற்றி உங்களுடைய எண்ணங்கள் வந்து அதிகமாகுது. எப்போவுமே உங்களை பற்றி தான் அதிகமாக திங்க் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, உங்கள் பக்கத்தில் தான் எப்போவுமே வந்துக்கிட்டே இருக்காங்க, உங்களுடைய சிந்தனையில் தான் எப்போவுமே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் பர்சனை சுற்றி உங்களுடைய எண்ணங்கள் மட்டும்தான் இருக்குது அப்படின்னு நீங்கள் அதை நினச்சிக்கிட்டே உங்கள் பர்சனை உங்ககிட்ட அப்படியே ஈர்த்து எடுக்கிறீங்கன்னு அதை விஷுவல் பண்ணிவிட்டு அந்த ஒரு உணர்வு நிலையோடு தான் இதை நீங்கள் வரையணும். இது எல்லாமே வந்து எனர்ஜி தான். ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன், எண்ணங்கள் தான் எல்லாமே. அது மட்டும் இல்லாமல் எனர்ஜி வந்து கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ உங்களுடைய பர்சனை வந்து எனர்ஜினால் நீங்கள் இழுத்தெடுக்க போகிறீங்க. அப்போ இந்த ஆரோ மார்க்கை சுற்றி நீங்கள் போட்டுட்டு இந்த பேப்பருக்கு மேலே ஏதாச்சும் ஒரு பர்ஃப்யூம்னால நல்லா ஸ்ப்ரே பண்ணிடுங்க. சரியா? நல்லா ஸ்ப்ரே பண்ணிவிட்டு இந்த பேப்பருக்கு மேலே கொஞ்சமாக மஞ்சள் தூள் வச்சு நல்லா தேய்ச்சிருங்க. தேய்ச்சிட்டு இந்த பேப்பரை வந்து 3 அல்லது 4 மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு உங்களுடைய கைகளில் வச்சுட்டு நீங்கள் கண்களை மூடிட்டு உங்கள் பர்சனுடைய பேரை வந்து 21 வாட்டி நீங்கள் சொல்லுங்கள். பேப்பரில் அவங்களுடைய பேர் என்ன எழுதி வச்சுருக்கீங்களோ அந்த பேரை தான் நீங்கள் சொல்லணும். 21 வாட்டி சொல்லுங்கள். சொல்கிறப்ப வந்து கடகடான்னு சொல்லக்கூடாது. எப்படி நீங்கள் அன்பாக அவங்கக்கிட்ட பேசுகிறப்ப அந்த பேரை வந்து எவ்வளோ லவ்வோட கூப்பிடுவீங்களோ, எவ்வளோ கேரோட கூப்பிடுவீங்களோ அதே மாதிரி அந்த உணர்வு நிலைகளோட பாசமாக கூப்பிடுங்க.
21 வாட்டி சொல்லிவிட்டு அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு டம்ளரில் தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நார்மல் வாட்டராக தான் இருக்கணும், ஹாட் வாட்டராக இருக்கக்கூடாது. அந்த தண்ணிக்குள்ளாடி இந்த பேப்பரை நீங்கள் போட்டுறணும். போட்டுட்டு நீங்கள் அந்த கிளாஸை வந்து மூடி வச்சுருங்க. தூங்க போகிறப்போ உங்களுடைய கட்டிலுக்கு கீழே, அப்படி இல்லைன்னா உங்களுடைய கை கால் அதில் படாத மாதிரி ஓரமாக ஒதுக்கி வச்சுக்கோங்க. சரியா? உங்கள் பக்கத்தில் தான் இருக்கணும், ஆனால் தண்ணி கீழே சிந்தாத்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் சேஃபாக ஓரமாக ஒதுக்கி வச்சுக்கோங்க. காலையில் எந்திரிச்ச உடனே என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த தண்ணியை எடுத்துகிட்டு உங்கள் பர்சனுடைய பேரை 21 வாட்டி மறுபடியும் சொல்லிவிட்டு அதுக்குள்ளாடி போட்டு வச்சுருக்கக்கூடிய அந்த பேப்பரை வந்து நீங்கள் நல்லா கசக்கணும் உங்களுடைய கையால். சரியா? இந்த பேப்பர் தண்ணியில் தான் கிடக்கும். தண்ணியில் கிடக்கிறப்போ அது நல்லா ஊறி போயிருக்கும். நீங்கள் கை வச்சு இந்த பேப்பரை கசக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பீஸ் பீஸ் பீசஸாக ஆகும். சரி, அந்த மாதிரி தான் அந்த பர்சன் உங்ககிட்ட வராங்க அப்படின்னு ஹாப்பியாக அதை நினச்சிக்கிட்டு நீங்கள் நினச்சது நடந்துடுச்சு அப்படின்னா முழுவதுமாக மனசார நன்றியை பிரபஞ்சத்துக்கு நீங்கள் தெரிவிக்கணும். இந்த தண்ணியை வந்து ஏதாவது பூந்தொட்டியில் வந்து ஊற்றிடுங்க. அப்படி இல்லைன்னா கால் மிதிப்படாத ஒரு இடத்துல ஓரமாக நீங்கள் ஒதுக்கி நீங்கள் ஊற்றிடுங்க. இந்த மெத்தடை கண்டினியூவாக நீங்கள் 11 நாட்கள் செய்யணும். இடையில வந்து கேப் எதுவுமே நீங்கள் விடக்கூடாது. பெண்கள் தீட்டு சமயத்தில் இந்த மெத்தடை செய்யக்கூடாது. நீங்கள் நான்வெஜ்ஜு சாப்பிட்டுட்டு இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம். இந்த மெத்தடை நீங்கள் கண்டினியூவாக 11 நாட்களுமே செய்கிறப்போ நீங்கள் ஒவ்வொரு நாளுமே இதே மாதிரி ஃபஸ்ட்டு டே எப்படி செஞ்சீங்களோ அதே மாதிரி தான் செகண்ட் டேவும் புதிய ஒரு பேப்பர் எடுத்துகிட்டு இதே மாதிரி தான் நீங்கள் செய்யணும். இது உங்களுக்கு உடனே ரிசல்ட்டை கொடுக்கும். இப்போ உங்கள் பர்சன் வந்து இப்போ அவங்க எனர்ஜி ரொம்ப வீக்காக இருக்குது, உங்கள் எனர்ஜி ஹையாக இருக்குது அப்படின்னா உடனே இதை வேலை செஞ்சிடும். உங்கள் பர்சனுக்கு உங்கள் ஞாபகமே இல்லாமல் இருக்குது, அதாவது அவங்க உங்களை பற்றி சுத்தமாக வந்து யோசிக்கிறது கிடையாது, ரொம்ப ஈகோ பிடிச்சவங்க, டக்குன்னு இறங்கி வர மாட்டாங்க. இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறப்போ நீங்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இல்லாமல் வீக்காக இருந்தீங்க அப்படின்னா இது கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் கண்டினியூவாக 11 நாட்கள் இதை நீங்கள் செஞ்சுட்டே வாங்க. 11 நாட்களுக்குள்ளாடி உங்களுக்கு ரிசல்ட் கிடச்சிடுச்சு அப்படின்னா நீங்கள் ஸ்டாப் பண்ண வேண்டாம். கண்டினியூவாக 11 நாட்களுமே செஞ்சு முடியுங்க. ரொம்பவும் எளிமையான ஒரு முறை தான் இது. தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. ஓகே காய்ஸ், நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ், புது புது டெக்னிக்ஸ் எல்லாமே நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.